கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சோர்வு வேண்டாம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. ஆஸ்திரேலியா, நியூகினியா போன்ற நாடுகளில் போசும் என்ற ஒரு சிறு பிராணி வாழ்கிறது. அணில் போன்ற தோற்றத்தோடு அது காணப்படுமாம். பெரிய வகை போசும் ஏழு கிலோ வரை இருக்குமாம். அவை வேகமாக இனப்பெருக்கம் செய்யும் பிராணி. கங்காருவை போல வயிற்றின் அடியில் இருக்கும் பையில் தன் குட்டிகளை சுமந்து செல்லும். வீட்டு கூரைகளிலும் விறகுகளுக்கு இடையிலும் அது வாழும். குப்பையில் உணவுகளை பொறுக்கும். வீடுகளில் உணவை திருடி சாப்பிடும். இவை நாக்கை வெளியே நீட்டிக்கொண்டு இறந்தது போன்று படுத்துக்கொள்ளுமாம். இதய துடிப்பும் குறைந்து உடலை சுருட்டி கொள்ளும். இது சோர்வடைந்து ஒருவித மயக்க நிலையில் இப்படி படுத்துக்கொள்ளுமாம் என்று வனவிலங்கு ஆராய்ச்சியாளர்கள் இதை பற்றி கூறுகின்றனர். பத்து பதினைந்து நிமிடம் கழித்து மீண்டும் சாதாரணமாய் எழும்பி அது தன் வேலையை பார்க்க ஓடிவிடுமாம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வாழ்க்கை பாதையில் தடுமாறி விழுந்து விட்டேனே, என் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டதே என்று சோர்ந்து போகையில் அந்த சோர்வை அகற்றி நம்மை பலப்படுத்துவதற்கு நமக்கு தேவன் நம்மோடு இருக்கிறவராய் இருக்கிறார். சோர்வு என்ற வார்த்தையை நாம் இனி விட்டுவிடுவோம். ஏனென்றால் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். வாழ்க்கையில் நாம் நம்பிக்கை இழந்து போய் முன்னேறுவதற்கு வழி இல்லையே, எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் சரிவு ஏற்படுகிறது என்று திகைத்து கொண்டிருக்கலாம். நமக்கு யாராவது ஒரு வழி சொல்ல மாட்டார்களா, எங்கேயாவது இதற்கு விமோசனம் கிடைக்குமா என்று அனுதினமும் நாம் ஏங்கிக் கொண்டு இருக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். சோர்ந்து போகிறவர்கள் கழுகை போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் பலன் கொடுக்கும்போது நாம் கழுகை போல செட்டைகள் அடித்து எழும்ப முடியும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு வியாபாரி தனது தொழிலில் அனைத்தும் நஷ்டம் ஏற்பட்ட மிகுந்த கவலையோடு அவர் கடற்கரையில போய் அமர்ந்திருந்தாராம். அங்கு ரெண்டு சிறு குழந்தைகள் மண் வீடு கட்டி விளையாடி கொண்டிருந்தன. திடீரென்று வந்த அலை அந்த வீட்டை அடித்து சென்றது. ஆனால் அந்த குழந்தைகள் எந்த கவலையோ எந்த சோர்வோ அடையாதபடி மீண்டும் சந்தோஷமாய் சிரித்து கொண்டு மற்றொரு இடத்தில் வீட்டை கட்ட ஆரம்பித்ததாம். இது அந்த வியாபாரிக்கு மிகுந்த சவாலாக காணப்பட்டதாம். தனது கட்டின வீட்டை இழந்தாலும் அந்த சிறு பிள்ளைகள் சந்தோஷமாய் செயல்படுகிறதே, அதே போல நாமும் இந்த சரிவிலிருந்து சோர்ந்து போகாமல் மீண்டுமாய் முயற்சி செய்வோம் என்று அவர் எழுந்து சென்றாராம். நமது வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகள் வரலாம். அதை கண்டு நாம் சோர்ந்து போகாமல் கர்த்தரை நோக்கி அவருக்கு காத்திருந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது ஆண்டவர் நமக்கு புதிய காரியத்தை, புதிய பாதையை, நமக்கு வழியை காட்டுவார். ஆகவே சோர்வு வேண்டாம். நாம் சோர்ந்து போகாமல் கழுகுகளைப் போல பலனடைந்து உயர உயர எழும்புவதற்கு ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, பலவிதமான காரியங்களில், பிரச்சனைகளில், தோல்விகளால், படிப்பின் குறைவினால் சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் அப்பா. சோர்ந்து சோர்ந்து போய் இருக்கிறவர்களுக்கு சத்துவத்தை அளிக்கிற தேவன் ஆண்டவரே, அவர்களை உற்சாகப்படுத்தி புதிய பாதையை திறந்து காட்டியருளும் அப்பா. அவருடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறுவதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.